என் தங்க குழந்தையே இந்த ஓம் சக்தி அம்மன் இன்று உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன் குழந்தையே அம்மாவின் அன்பினை பெற்றுக்கொள்ளவும் இந்த அம்மாவின் ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளவும் இந்த அம்மாவை ஒரு முறை தொட்டு நீ உள்ளே அழைத்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் உன்னை தேடி இன்று வந்திருக்கின்றேன் இந்த நாள் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நேரமாக மாற்றிக் கொடுக்கப் போகின்றேன் இந்த அம்மாவின் ஆசிகளை முழுமையாக எதிர்கொண்டு நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு நம்பிக்கையைக் கொடுக்கக்கூடியது என்னுடைய பொறுப்பல்லவா அதை இன்று நான் நிச்சயமாக உனக்குத் தரப்போகின்றேன் என் குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இன்று உனக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும் என்ன நினைத்தாலும் சரி இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த அம்மன் உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நிறைவேற்றி சாதித்துக் கொடுக்கப் போகின்றேன் எவ்வளவுதான் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருந்தாலும் என் முன்னால் இருக்கும்போது உனக்குள் ஒரு சிறிது பயம் கூட ஒரு சிறு தயக்கம் கூட வந்துவிடுகின்றது என்ன காரணம் நம் முன்பு செய்த தவறுகள் எதுவும் நம்மை பின்தொடர்ந்து வருமா என்று எண்ணம்தான் தவறு செய்தவன் மனிதன் கிடையாது ஆனால் செய்த தவறுக்கு மனிதன் இல்லை என்பதை புரிந்துகொள் நீ செய்த தவறை உணர்ந்து விட்டாய் ஆனால் நீ செய்த தவறுக்கு எத்தனையோ முறை தெய்வத்திடம் மன்னிப்பினையும் கேட்டுவிட்டாய் தவறு செய்தோ அவர்களிடமிருந்து நீ நல்ல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றாய் அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் இதற்கு மேலுமே உனக்கு முழுமையாக இருக்கின்றது அதிலும் இந்த அம்மன் உனக்கு என்னாலும் காவலாக நிற்கின்றேன் உன் வாழ்க்கையில் பற்றிய பயமும் முதலில் தேவை கிடையாது உன்னை யாராலும் வாழ்க்கையில் உன்னை அழித்துவிட வேண்டும் என்று முயற்சிகளை செய்தார்களோ அவர்களின் முயற்சியை நான் வெற்றி பெறவிடவில்லை என்று நீ தெரிந்திருக்க வேண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளைப் பார்க்கும்போதும் தெய்வம் நம் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு துணை நிற்கும் என்பதை புரிந்து கொண்டிருப்பாய் எல்லா வேதனைகளையும் கடந்து எல்லா சூழ்நிலைகளையும் மறந்து இனி வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வருகின்றதற்கு காரணமே நான் அல்லவா இந்த நல்ல நாளில் உன் இல்லம் தேடி நான் வருவதற்கு காரணம் நிச்சயமாக உன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைத்துவிட்டது இன்னும் ஒரு சில பிரச்சினைகள் மட்டும்தான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது இந்தப் பிரச்சனையிலிருந்து உன்னை மீண்டு கொண்டு வர இந்த ஓம் சக்தி தாய் தயாராக இருக்கின்றேன் எப்பொழுதுமே உன் வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு விதமான கலக்கத்தை கொடுக்கும் எந்த ஒரு மயக்க நிலையிலேயே உன்னை வைக்கும் ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் எப்போதும் நீ தெளிவில் கொள்ள வேண்டும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிடலாம் என்று வாழக்கூடாது இப்படிதான் வாழ வேண்டும் என்கின்ற உணர்வோடு நீ வாழ வேண்டும் சுற்றியிருப்பவரினுடைய உணர்வுகளுக்கு முதலில் மதிப்பு கொடுக்க வேண்டும் என் குழந்தையே ஒருவனுக்கு ஒருமுறை வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரும்போது அதிலிருந்து மீண்டும் நாம் கற்றுக்கொண்ட பாடத்தை மற்றவர்கள் வாழ்க்கையில் கஷ்டமாக்கிவிடக்கூடாது நீ மற்றபடி கற்றுக்கொண்ட பாடத்தை அடுத்தவர்களுக்கு நல்லபடியாக நீ பயன்படுத்த வேண்டும் என் பிள்ளையே அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா நான் உனக்கு புரிகின்ற பட்சத்தில்தான் கணவன் மனைவி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கின்றார்கள் இவர்கள் எந்நேரமும் சண்டை சச்சரவுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒருவருக்கொருவர் சண்டைகளும் விட்டுக் கொடுக்கின்ற மனதும் இல்லை ஒரு நிமிடம் நன்றாக பேசிவிட்டால் பல மணி நேரங்கள் சண்டையிடுகின்றார்கள் இதை பார்த்து பார்த்துதான் அந்த பிள்ளைகளும் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு நாள் இருவரும் பிரிந்தே விடுகின்றார்கள் அங்க ஒன்று இங்க ஒன்றுமாக சகோதரருக்குள் சகோதரிக்குள் இல்லாமல் பிரிந்து தனித்துவிட வாழத் தொடங்குகின்றார்கள் அவரவர்கள் தன்னுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு விட்டார்கள் வளர்ந்து அவர்களுக்கென்ற ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை ஆரம்பித்து விட்டார்கள் அவர்களும் தன்னுடைய குடும்பம் என்று வாழத் தொடங்கும்போது அவர்கள் இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் நாம் வாழ்ந்திருந்தால் கஷ்டம் கொண்ட பாடம் என்னவாக இருக்கும் என்று சற்று சிந்தித்துப் பார் என் குழந்தையே நம் வாழ்க்கையானது இதுபோல நம் பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் வந்துவிடக்கூடாது நாம் கஷ்டப்பட்டது போல நம் பிள்ளைகள் ஒரு நாளும் தாய் தந்தையரை பிரிந்து வேதனைப்படக்கூடாது அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அவர்களின் வாழ்க்கையில் ஆசைப்பட்டதையெல்லாம் நல்லதொரு தாயும் தகப்பனுமாக இருந்து அவர்களுக்கு நாம் செய்து கொடுக்க வேண்டும் எந்த காலகட்டத்திலும் இவர்கள் நம்மில்லையே நம் தாய் இல்லையே என்று சொல்லி அடுத்தவர்கள் முன்னிலையில் போய் நின்றுவிடக்கூடாது இவர்கள் இதை நன்றாக செய்கிறார்களே என்று சொல்லி அடுத்தவர்களை பார்த்து இயக்கப்பட்டுவிடக்கூடாது இப்படி ஒரு சூழ்நிலையை ஒரு நாளும் என் குழந்தைக்கு நான் கொடுத்துவிடக்கூடாது என்று சொல்லிதான் தன்னுடைய குடும்பத்தில் எப்போதும் மன அமைதியோடு ஒற்றுமையோடும் அதை விடுத்து அவர்கள் செய்ததை நாமும் செய்கின்ற பட்சத்தில்தான் இருந்து கொண்டிருக்கும் ஆனால் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் பலன் உனக்கு இல்லை அவர்கள் செய்ய நினைக்கின்றார்கள் செய்தது தவறு என்று உனக்கு தெரிந்த பிறகும் அதனால்தான் இத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்தோம் என்று தெரிந்த பிறகும் மீண்டும் இன்னொரு குழந்தைக்கு அதுவும் உன்னுடைய குழந்தையாக உருவாக தயாராகிவிடக்கூடாது பட்ட கஷ்டங்கள் பட்ட பாடங்களையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அது மற்றவர்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் எப்போதும் உறுதியாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே தனிமை என்பது இங்கு எல்லோருக்கும் இனிமையாக தோன்றும் எப்போது தெரியுமா தன்னை சுற்றி எந்த பிரச்சனைகளும் இல்லாதபோது தனக்கொன்று ஒரு கஷ்டம் வரும்போதுதான் தெரியும் தமக்கென்று ஆறுதலுக்கு யாருமே இல்லை என்று அதே நேரத்தில் யாரைத் போனாலும் உன்னில் எந்த ஒரு தனிமைதான் விரும்புகின்றாய் அன்று என்னை உதாசனம் செய்கின்றாய் அல்லவா என்று சொல்லிவிடுகின்றார்கள் எல்லோரும் கூடி வாழ பழகு ஆனாலும் எந்த ஒரு விஷயங்களையும் எப்படி பேச வேண்டும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் கவனத்தோடு இருக்க வேண்டும் யாரையும் இங்கு யார் நினைத்தும் மாற்றிவிட முடியாது அவரவர் வாழ்க்கையில் அவரவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதைதான் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதுவெல்லாம் அவருடைய கர்ம பலன்கள் அதுதான் அவர்களுக்கு வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு எந்த பாவங்கள் எல்லாம் சேர வேண்டும் என்பது விதியாக இருக்கும் அதை யாராலும் ஒருபோது மாற்றிவிட முடியாது என் பிள்ளையே அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக எதிர்கொண்டு உன் வாழ்க்கையில் அடைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என் பிள்ளை சரியாக பெற்றுக்கொண்டு எப்போதும் போல இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு தகுதியாக இருந்துவிட்டாலே போதும் இந்த அம்மன் சொல்வது உனக்கு புரிகின்றதா வேறு ஒன்றும் கிடையாது என் பிள்ளை நல்லபடியாக வாழ வேண்டும் நல்ல குழந்தையாக இருக்க வேண்டும் மற்றவரிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் உன்னில் நீ உன்னுடைய மனசாட்சிக்கு நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் உன் மனசாட்சி உன்னிடம் பேசும்போது உன்னுடைய நன்மைகளை அது சொல்ல வேண்டும் தவிர உன்னுடைய குறைகளை மட்டுமே அது உன்னிடத்தில் சொல்லக்கூடாது அதன் பெயர் வாழ்க்கையே அல்ல என் பிள்ளையே இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு நீயும் இனிமேல் சந்தோஷமாக வாழ பழகினால் போதும் என்றும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னோடு இருக்கும் என்பதை நீ எந்த காலகட்டத்திலும் மறந்துவிடக்கூடாது கனவிலும் என் பிள்ளை பயப்படக்கூடாது என்னை மனதார நினைத்துவிட்டால் எந்த நேரத்திலும் நான் உன்னை விட்டு நீங்க மாட்டேன் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு ஒரு அடி கூட செல்ல மாட்டேன் என்பதை புரிந்து கொண்டு என்னைப் பார் நிச்சயமாக உனக்கே தைரியம் பிறந்துவிடும் வருவது எதுவாக இருந்தாலும் அது உன்னை விலகி ஓடும் அதற்கெல்லாம் சேர்த்து என் பிள்ளை நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் மனதிற்குள் எப்போதும் வைத்திருக்க வேண்டும் ஒரு நொடி கூட நம்பிக்கையை மட்டும் குறைத்து கொள்ளாதே என்றென்றும் இந்த ஓம் சக்தி தாய் உன்னோடுதான் இருந்து கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடாதே என் தங்கப் பிள்ளைக்கு இந்த அம்மாவின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்